வணக்கம்ப்பா. தினம் எள்ளு சாப்பிட்றது நல்லதுப்பா. எள்ளை எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்பீங்க. எள்ளை வந்து வறுத்து வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். அது இந்த மாதவிடாய் சரியாக போகாதவங்கெல்லாம் எ- எள்ளை வறுத்து வச்சுட்டு இந்த வெல்லம் இருக்குது இல்லையா, அதையும் பொடிச்சு வச்சுட்டு ரெண்டையும் கலந்து சாப்பிட்டா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்மளுக்கு அந்த மாதவிடாயும் சீராகும். அப்புறம் அதில் வந்து இரும்பு சத்து இருக்குது. இதில் கருப்பு எள்ளில் இரும்பு சத்து இருக்குது. அந்த கருப்பு எள் துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். இப்படி கடல ம எள்ளு மிட்டாயை வாங்கி சாப்பிட்லாம். கருப்பு எள்ளுலேயே மிட்டாய் விற்கிது, வாங்கி சாப்பிட்லாம். கருப்பு எள்ளில் உருண்டை செஞ்சு சாப்பிட்லாம், எள்ளு உருண்டை. இப்போ இரும்பு சத்து இந்த கருப்பு இதில் இருக்குது. வெள்ளை எள்ளில் வந்து கால்சியம் சத்து இருக்குது, எலும்புகள்லாம் பலப்படும். அதுலேயும் நார் சத்து இருக்குது, கருப்பு எள்ளுலேயும் நார் சத்து இருக்குது. அப்போ ரெண்டு எள்ளுலேயும் நார் சத்து இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனையே வராது. அதனால் டெய்லி எந்த வழியிலையாவது நீங்கள் துவையல் அரைச்சி சாப்பிட்டாலும் சரி, எள்ளு உருண்டை செஞ்சு சாப்பிட்டாலும் சரி, வெறும் எள்ளை நீங்கள் வறுத்து சாப்பிட்டாலும் சரி, கூட இந்த வெல்லம் நாட்டு சர்க்கரையை வச்சு சாப்பிட்டாலும் சரி, இப்படி சாப்பிட்லாம். அப்படி உங்களுக்கு முடியலைன்னா கடையில் விற்கவே விற்கிது. அது கோயில்பட்டி எள்ளு மிட்டாயின்னு சொல்லி அதில் நல்லா வெல்லம் போட்டு செய்வாங்க. அதை வாங்கி நீங்கள் அது முக்கியமான கடைகளில் கிடைக்கும், கோயில்பட்டி எள்ளு மிட்டாய், கோயில்பட்டி கடல மிட்டாயின்னு. அது மாதிரி அந்த எள்ளு மிட்டாயை வாங்கி வச்சுக்கிட்டு டெய்லி நீங்களும் ச பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். எல்லோரும் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம்ப்பா.